அடுத்து இதே வரிசையில் உங்கள் மத்தியிலே பேசுவதற்காக மரபு கவிதைகளின் சிந்தனையும் சிறப்பும் என்கிற தலைப்பில் ஒரு இருபது நிமிடங்கள் உங்களோடு உரையாடுவதற்காக ஐயா இந்த கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் சௌந்திர மகாதேவன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். tamil வளர்ச்சித்துறை நடத்தக்கூடிய இளையோர் இலக்கிய பயிற்சி பாசறை சிறப்பான இந்த நிகழ்வினுடைய தலைவர் எங்களுடைய மதி மதிப்பிற்குரிய nellai Jayantha அவர்களே, தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக திகழக்கூடிய காட்சிக்கு எளியர், கடுஞ்சொல் அவர் பேசி பார்த்ததில்லை. இப்போ விட்ட உடனே நேராக தூண்டிலோட மீன் பிடிக்க போயிடுவார். யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சோ தர்மன். அங்கேயும் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறாரு, இங்கேயும் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறார். இரண்டிலும் tamil உயர்ந்து நிற்கிறது சோ தர்மன் அவர்களே. கவிஞர் பேரா அவர்களே, ரொம்ப நகைச்சுவையாக பேசிகிட்டு இருந்தார் நம்ம பேராசிரியர் ஹரிஹரன் அவர்கள். இதே மாதம், கடந்த மாதம் இலங்கையில் இருந்தோம் நாங்கள். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து கொழும்பு வரை ரெண்டு பேரும் ஒன்றாக ஏகப்பட்ட கமெண்ட்டு, ஜோக்கு. அவர் சொன்ன மாதிரி ராவணன் மீது மரியாதையே வந்து விட்டது அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா? வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தை போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான் என்று கம்பர் சொல்லுவாரே. அந்த ராவணன் மீது எங்களுக்கு மரியாதை வந்தது என்று அவர் சொன்னார் இல்லையா? ராவணன் மலை, ராவணன் வெட்டு என்கிற இடம் திரிகோணமலையில் இருக்கிறது, அங்கே போனோம். அப்புறம் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா காடு, நமக்கு அது சொல்ல வேண்டியதே இல்லை. வவுனியா காட்டிலேருந்து கிளிநொச்சி ஒவ்வொரு இடமாக கடந்து செல்ல செல்ல வரலாறு கண்முன்னால் ஓடிக்கொண்டே இருந்தது. இந்த நிகழ்வின் மூலமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்று கேட்டால், உங்களை சுற்றி படைப்பு களன் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நீங்கள் எல்லாருடைய உரையையும் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா, வண்ணதாசன் ஐயாவெல்லாம் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது நாம் பெற்ற பேறு என்று தான் சொல்ல வேண்டும். தொடர்வண்டியில் பயணிக்க கூட முடியாத நிலைமையில அவர்கள் மேலே நடந்து வந்து உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு வந்தாங்க. நீங்க அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கேரளாவிலிருந்து, தஞ்சையிலிருந்து, இன்னும் சொல்லப்போனால் விவேகானந்தர் கேந்திரத்திலிருந்து எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்வாக இருந்தது. அடிப்படையில் சொல்றதா இருந்தால் இது ஒரு மாவட்ட விழா. இந்த மாவட்ட விழாவை மாநில விழாவாக மாற்றியது நீங்கள் தான். காரணம் என்னன்னா, நீங்க எல்லாரும் வந்தீங்க.
இந்த நிகழ்வின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்தோம் சென்றோம் பேசினோம் பிரிந்து சென்றோம் என்று அல்லாமல் தமிழினுடைய தொன்மையிலிருந்து தமிழினுடைய நவீனம் வரை, நீங்கள் அந்த தலைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா nellai Jayantha அவர்கள் அருமையான தலைப்புகளை தந்து சரியான மனிதர்களை பேச அழைத்திருந்தார். நியாயப்படி நான் பேசக்கூடிய தலைப்பு முதல்ல இருந்திருக்கணும், ஆனால் கடைசியாக நான் பேசுகிறேன். இருந்தாலும் பரவாயில்லை. ஏன்னா இந்த மரபு என்பது நேற்று இன்று தோன்றிய மரபு அல்ல. இங்கிருந்து திருச்செந்தூர் போறீங்க, திருச்செந்தூர் போகக்கூடிய அந்த சாலையில ஆதிச்சநல்லூர் என்கிற இடத்தை நீங்கள் கடக்கும்போது தமிழினுடைய தமிழனுடைய பெருமிதம் உங்களுக்கு தெரிகிறது. மூவாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பண்பாடு உடைய சமூகமாக தமிழ் சமூகம் இருந்தது என்பதற்கான இன்றைய அடையாளமாக ஆதிச்சநல்லூரும் கீழடியும் இருந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கே ஆர் பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியில் பேசும்போது இதைத்தான் நான் குறிப்பிட்டேன். தமிழும் தொழில்நுட்பமும் என்கிற தலைப்பை நீங்கள் அடுத்தடுத்த கூட்டங்களிலே தர வேண்டும் என்று ஜெயந்தா ஐயா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். நான் கட்டடக்கலை, நீங்கள் தஞ்சாவூரில் தொடங்கி நீங்கள் எல்லா கோயில்கள் எல்லா இடங்களுக்கும் நீங்கள் போனீங்கன்னா கட்டடக்கலையிலே எவ்வளோ பெரிய டெக்னாலஜி தொழில்நுட்பம் உடையவர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு காட்டுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்முடைய மரபு கவிதைகள், மரபு கவிதைகளினுடைய காலம் என்னவென்று சொன்னால் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்டுகள் நம்ம சொல்றோம். இலக்கியத்தினுடைய ஆதாரத்தினுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகள் என்று நாம் அறுதியிடலாம். நாறும்பூநாதர் கோயில் என்கிற கோயில் திருப்படை மருதூரில் இருக்கிறது. அந்த கோயிலில் சண்டிகேஸ்வரருடைய சந்நிதிக்கு பின்னால் மாமன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய கல்வெட்டு இருக்கிறது. நீங்க இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். அந்த கோயிலுடைய கோபுரத்தில் போய் பார்த்தீங்கன்னா தாமிரபரணி போர்கள் ஓவியத்தால் வரையப்பட்டிருக்கின்றன. நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் மரபினுடைய எச்சங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் தான் கண்களை மூடிக்கொண்டிருக்கின்றோம். அதாவது பார்வை என்பது எல்லோரும் பார்க்கிறோம், கண்ணோட்டம் ஒரு சிலருக்குத்தான் இருக்கிறது. பார்வை இப்ப நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, பார்க்கிறேன், இது பார்வை. கண்ணோட்டம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்கிறார்களே, ஏன் சொல்கிறார்கள், ஏன், எதற்கு, எங்கு, எப்படி, எதனால் என்கிற கேள்விகளை நீங்கள் எழுப்பினீர்கள் என்று சொன்னால் தமிழினுடைய தொன்மை தெரியும். ஏதோ முன்னூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த சமூகமா தமிழ் சமூகம்? இல்லை, இல்லை. ஒரு பரந்து விரிந்த வாழ்வினுடைய மொழி ஆவணமாக இலக்கியம் இருந்து கொண்டிருக்கிறது. இலக்கியம்ங்கிறது பிரதி எடுத்தல். அவர் வவால் தேசம் என்கிற ஒரு படைப்பை ஐயா எழுதியிருக்கார். இன்னைக்கு பேசுவார்னு நினைச்சேன், ஐயா இன்னைக்கு பேசவில்லை தர்மன் அவர்கள்.
தாமிரபரணி தோன்றக்கூடிய இடத்திலிருந்து புன்னைக்காயல் வரைக்குமான அந்த ஓட்டத்தில் நிறைய மித்து இருக்குது, தொன்மங்கள் இருக்கின்றன. அந்த தொன்மங்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து அவர் நாவல் செய்திருக்கிறார். சாதாரணமான படைப்பாளி இல்லை தர்மன் அவர்கள். நீங்க வாசிக்கணும் அவருடைய படைப்புகள், பூமணியினுடைய படைப்புகள், வண்ணதாசன் ஐயாவுடைய சின்ன முதல் சின்ன வரை, இதெல்லாம் படிக்க படிக்க நமக்கு நம்முடைய பழைய இலக்கியங்கள் மீதான கம்பீரம் நமக்கு புலப்படுகிறது. பல்லாயிரம் கோடி மனிதர்களினுடைய வாழ்வியல் பதிவு இலக்கியமாக இருக்கிறது. இலக்கியம்ங்கிறது சாதாரணம் இல்லை. அடிக்கடி அண்ணன் கிண்டல் அடிப்பார், ஒரு முகநூலில் எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்கார் அப்படிம்பார். முகநூல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆவணம், மிகப்பெரிய பொக்கிஷம். நான் போகிற இடங்களை பற்றிய பதிவுகளை நான் எழுதுகிறேன், அதை படித்து விட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அவர் சொன்னார் இல்லையா, ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஜிஆர்எஸ் என்கிற ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் அதை பயன்படுத்தினாங்க. வாழ்வினுடைய உண்மை அறிதல் எதுன்னு கேட்டீங்கன்னா இலக்கியம். எதையும் கேள்விக்குள்ளாக்கக்கூடியது இலக்கியம். பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் கெடுகையின் ஆயுள்னு அவன் சொல்றானே, இன்னைக்கு சொல்ல முடியுமா நீங்க? அவ்வளவு கம்பீரம் இருந்திருக்கிறது. நாமார்க்கும் குடியெல்லோம் நமனை எஞ்சோம் ஏமாப்போம், இன்னைக்கு சொல்ல முடியுமா? கோயிலில் போய் அப்பர் பெருமான் பேசுகிறார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நீழலே என்று பேசிக் கொண்டிருந்த இடம் ஏசி காலில் கிடையாது. சுண்ணாம்பு காலவாயில அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். சுண்ணாம்பு காலவாயில அமர்ந்து கொண்டு நான் மிக மிக குளிர்ச்சியாக இருக்கிறேன் என்று அப்பர் பெருமானால் சொல்ல முடிந்தது என்று சொன்னால் அந்த சிந்தனையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கம்பீரம், அரசனா இரு, நீ யாராவனாலும் இரு, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, இதுதான் என்னுடைய கருத்து என்று சொல்லப்படுகிற அந்த ஓர்மை இன்றைக்கு நம்மிடம் இருக்கிறதா என்று கேட்டால் நீங்க யோசித்து பாருங்கள். எதையும் கேள்விக்குள்ளாக்கக்கூடியதாக இலக்கியம் இருக்கிறது. கற்பனை ரசனை இலக்கியத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. இன்னைக்கு இத்தனை பேர் நீங்கள் இந்த அரங்கத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் tamil நாளை அடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளம் எது என்று சொன்னால் நீங்க தான், வேற யாருமே இல்லை. தமிழ்ல இருக்கக்கூடிய சங்க இலக்கியம், சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள், அந்த பாடல்கள் ஒவ்வொரு பாடலுக்குள்ளும் ஒவ்வொரு கதை இருக்கிறது. திருவிளையாடல்ல நீங்க அந்த பார்த்திருப்பீங்க, தருமி என்கிற அவருக்கு பொற்குழி கொடுப்பதற்காக அந்த பாடல், கொங்குதையர் வாழ்க்கை அம்சரி தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலே இது கெளிய நட்பின் சரியற்ற அறிவை குந்தலி நரியவும் உழவோ நீ எரியும் புகை. படிக்கும்போது என்ன கம்பீரம். அதுல பார்த்தீங்கன்னா திணை துறை விளக்கம். சங்க அகப்பாடல்களை திணைத்துறை விளக்கம் இல்லாமல் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப்பெறார். நம்முடைய தொல்காப்பியம், ஒல்காப்புகள் பெற்ற தொல்காப்பியம். கிராமர் அப்படின்னா எழுத்து சொல்லு அதோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் வாழ்க்கைக்கு பொருள் சொன்ன ஒரே இலக்கண நூல் உலகத்துல தொல்காப்பியம் தான், வேற எதுவுமே கிடையாது. இதில் பார்க்கிறோம் அகவாழ்வு, புறவாழ்வு, ஐந்திணை கோட்பாடு எங்கேயாவது உண்டா? கிரேக்கமோ எபிரேயமோ ஹீப்ருவோ வேறு எந்த மொழிகளிலாவது ஐந்திணை கோட்பாடு நீங்கள் வாழக்கூடிய இடத்திற்கும் உங்களுடைய சிந்தனைக்கும் தொடர்பு இருக்கிறது என்று உலகத்தினுடைய எந்த இலக்கியமாவது சொல்லியிருக்கிறதா? இலக்கணமாவது சொல்லியிருக்கிறதா? palayamkottai யில் இருக்கக்கூடிய நம்முடைய சிந்தனை என்பதும் தூத்துக்குடியில வாழக்கூடியவர்களுடைய சிந்தனை என்பதும் ஊட்டியில் இருக்கக்கூடிய சிந்தனை என்பதும் ஒன்றா என்று கேட்டால் ஒன்று கிடையாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்கிற அந்த கருத்தாக்கம் ஐந்திணை கோட்பாடு, அதுல உரிப்பொருள் கருப்பொருள். நாம் மட்டுமா இந்த உலகத்துக்கு சொந்தம் கொண்டாடுகிறோம்? நீங்க சங்க இலக்கியத்தினுடைய ஐங்குறுநூறோ பதிற்று பத்தோ பரிபாடலோ கலித்தொகையோ நற்றினியோ எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுக்கு இடையிலும் மனிதர்களோடு சேர்த்து விலங்குகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்க பார்க்கலாம். இப்போ விக்கிரமசிங்கபுரம் வரைக்கும் விலங்குகள் வந்து விட்டன. சிறுத்தை வந்துருது, கரடி வந்துருது. நாம நம்ம ஊருக்கு வந்திருக்குன்னு சொல்றோம், அது தன்னுடைய இடத்திற்கு வந்திருக்கிறது. அருமையான ஒரு பாடல் சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பாடல். கருங்கண் தாக்கலை பெரும்புரிது உற்றன கைமை உய்யா காமர் மந்தி கல்லா வன்பரல் கிளைமுதல் சேர்த்து ஓங்குவரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் சகைக்கும். தலைவன் ஒரு திணையிலிருந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டே இருக்கிறான். தினந்தோறும் வந்த உடனே அலர் அலர் அப்படின்னு சொன்னா ஊர்ல வந்து அந்த பெண்ணை பற்றி மோசமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமா, வதந்தி, அலர், புரணி புரணி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பெண் என்ன செய்யறா? தன்னுடைய தோழியிடம் சொல்லுகிறார், தினந்தோறும் தலைவன் வருகிறான், அவனை கொஞ்சம் வராதுன்னு சொல்லு. அது நாசூக்கா சொல்லணும், நேரடியாக போய் மூஞ்சில் அடிச்ச மாதிரி நாளையிலிருந்து வராத அப்படின்னு அவர் சொல்லலை. ஒரு அழகான ஒரு கதையை முன்வைக்கிறாள். கரிய கண்களை உடைய கருங்கண் தாக்கலை, கரிய கண்களை உடைய கிளைக்கு கிளை தாவுதலை உடைய ஆண் குரங்கு பெண் குரங்கு இருக்கிறது என்று சாகசம் செய்து கொண்டிருக்கிறது. விழுத பிடிச்சு வேற பிடிச்சு ஆடிட்டு இருக்கும் போது அருந்து மேலே இருந்து கீழே விழுந்து மண்டை அடிபட்டு உடைந்து நொறுங்கி செத்து போய்விட்டது. செத்து போன உடனே இந்த செய்தி பெண் குரங்கிற்கு வருகிறது, இந்த தகவல். இப்ப பெண் குரங்கு என்ன செய்ய போகிறது? கல்லாவன் பரல் கிளை முதல் சேர்த்தி. கல்லாவன் பரல்னு சொன்னா இன்னும் அந்த குட்டி குரங்குக்கு சின்ன குழந்தைங்க வச்சிருக்கக்கூடிய முறுக்கை எப்படி பிடுங்கி திங்கணும்னு சொல்லி தரல, கடைக்காரங்க வச்சிருக்கக்கூடிய பழத்தை எப்படி களவாண்டு திங்கணும்னு சொல்லி தரல, எதுவுமே சொல்லி தரல. கல்லாவன் பரல் கிளை முதல் சேர்த்தி. கிளை என்பது சுற்றம். இன்னைக்கு அந்த சொல்ல பயன்படுத்துறோம் நாம, கிளை அப்படின்னு சொல்லுவோம். கிளை முதல் சேர்த்து ஓங்கு வரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் சகுக்கும். ஓங்கி உயர்ந்திருக்கக்கூடிய அடுக்கத்திலே போய் மண்டை உடைந்து அந்த பெண் குரங்கும் இறந்து போனது. எனவே தலைவனே வராத. நேரடியாக பார்த்தீங்கன்னா இதுல விஷயம் கிடையாது. மறைமுகமாக பார்த்தால் எங்கள் பகுதியில் எங்க நாட்டில் ஆண் குரங்கு இறந்து போய்விட்டால் பெண் குரங்கை உயிர் வாழாது. நீ எத்தனையோ மலைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறாய், வழுக்கி விழுந்து நீ போயிட்ட அப்படின்னா அடுத்த நிமிடம் என்னுடைய தலைவி உயிரை விட்டு விடுவாள், எனவே வராத. அது ஒரு பொருள். இன்னொரு விஷயம், தினந்தோறும் நீ வந்து வந்து ஊரிலே இருக்கக்கூடிய என்னுடைய தலைவியினுடைய பேர் வந்து கெட்ட பேராக மாறிக்கொண்டிருக்கிறது. இனிமேல் வர வேண்டும் என்று சொன்னால் வரைவு கடாதல் நீங்க படிச்சிருப்பீங்க, கரணம் படிச்சிருப்பீங்க. பொய்யும் வழுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப பொய் சொல்ல ஆரம்பிக்கிறான். இயற்கை புணர்ச்சி, இடந்தலைப்பாடு, பாங்கர் கூட்டம், பாங்கியர் கூட்டம், அல்ல குறி, பகல் குறி, வரிசையா நீங்க படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நாம் படித்து படித்து ரசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சங்க இலக்கியத்தினுடைய மிக பழமையான விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் நினைக்கிறபடியாக நம்முடைய இலக்கியங்களுக்கு, இலக்கிய பிரதிகளுக்கு ஒரு பிற பொருள் கிடையாது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருக்குறளுக்கு ஒரு பொருள்தான் என்று வந்துவிட்டால் இத்தனை உரைகள் ஏன் தோன்றியிருக்கும் நினைச்சு பாருங்க. முன்னூத்தி முப்பது துறைகள், முன்னூத்தி முப்பது பேர் இன்னைக்கு பரிமேலழகர்ல இருந்து வரிசையாக எழுதி கொண்டிருக்கிறார். சுஜாதா, அப்புறம் கலைஞருடைய உரை, அதுக்கப்புறம் எல்லோருடைய சாலமன் பாப்பையா உரை. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளுவர் எதை சொன்னார்னு தெரியாது, ஆனால் திருவள்ளுவரை படித்து விட்டு அவர் இப்படி சொல்லியிருப்பார் என்பதாக உரைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. அதுதான் உரையாசிரியர்களுடைய சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய சங்க இலக்கியமோ அல்லது பக்தி இலக்கியமோ, நம்முடைய பக்தி இலக்கியத்தை போல உலகத்திலே வேறு எந்த இலக்கியங்களையும் பார்க்க முடியாது. நாயன்மார்களுடைய கூட்டம், ஆழ்வார்களுடைய கூட்டம். அத்தாளநல்லூருக்கு போயிருந்தேன். கஜேந்திர வரதருடைய அந்த திருக்கோயில், அங்க பார்த்தீங்கன்னா அவங்க எழுதி போட்டிருக்காங்க, பெருமாளே நான் இறந்து போகிற நேரத்திலே பெருமாளே என்று சொல்வதற்கு எனக்கு மனசோ அல்லது வாயோ வராமல் போய்விடும், இப்ப நான் சொல்றதை அப்பா அக்கௌண்ட்ல எடுத்துக்கோ என்று ஒரு ஆழ்வார் பாடியிருக்கிறார். பச்சிமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏறி ஆயிரம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. எத்தனை அற்புதமான விஷயம் பாருங்க. அது சைவமாக இருந்தாலும் வைணவமாக இருந்தாலும், ஐயா காலையில சமணத்தை பத்தி நாறும்பூநாதன் சொன்னார். கழுகுமலையில் இருக்கக்கூடிய வெட்டுவான் கோயில், அங்க போனீங்கன்னு சொன்னா அங்கே புடைப்பு சிற்பங்கள் இருக்கின்றன. இன்னைக்கு ஃபேர்வெல் போட்டோ எடுக்கிறோம், எல்லாம் முடிந்து போகும்போது குரு போட்டோ எடுப்போம். அங்க பார்த்தீங்கன்னா அந்த குருவிடம் படித்தவர்கள் வரிசையாக அந்த குருவினுடைய பத்ம பீடத்திலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஞானத்தினுடைய அடையாளம் இருக்கிறது. வரிசையாக அவர்களிடம் பாடம் பயின்ற மாணவர்களுடைய புடைப்பு சிற்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. சீவலப்பேரிக்கு பக்கத்தில் மருகால் தலை என்கிற ஒரு இடம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழி என்கிற எழுத்து இன்னும் இருக்கிறது. கடந்த ஆண்டு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய கேலண்டர் அச்சிடக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அந்த பொறுப்பில் வந்து வீசி கொடுத்துருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சைட்டை எல்லாத்தையுமே கொண்டு வந்தோம். அதில் முக்கியமான இடம் மருகால் தலை என்று சொல்லப்படுகிற பூலுடையார் சாஸ்தா கோயில். அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இன்னைக்கும் நீங்கள் தமிழி என்கிற எழுத்தை பார்க்கலாம். இன்றைக்கும் நாறும்பூநாதருடைய கோயிலில் பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரர் சந்நிதியில பத்தாவது நூற்றாண்டினுடைய வட்டெழுத்தை நீங்கள் பார்க்க முடியும். வேறு எந்த இலக்கியத்தை நீங்கள் இப்படி பார்க்க முடியும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள்.
அது வந்து பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி அல்லது சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, நாலு வரிகளால் அந்த கவிதை ஒரு வாழ்க்கையை படம் பிடிக்கிறது. எப்படி ரஞ்சித்தோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய முத்தமிழோ நாம் பேசக்கூடியதை படமாக்கி கொண்டிருக்கின்றார்களோ, நான்கே நாலு வரி, நான்கு வரிகளிலே ஒரு வாழ்க்கையை படம் பிடிக்கிறது. யாதும் ஊரே யாவரும் கேளர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இதை விட உலகத்தில் வேறு எந்த செய்தியை யார் சொல்ல முடியும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். சங்ககால மக்களுடைய உணவு என்ன? அவர்கள் எப்படி ஊன் உணவை அருந்தினார்கள்? அவர்கள் என்ன உடையை உடுத்தினார்கள்? ஆதிச்சநல்லூர்ல பார்த்தீங்கன்னா பஞ்சடைகள் கிடைத்திருக்கின்றன. மூவாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மக்கள் உடுத்திய பஞ்சடைகள் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் எத்தனை அற்புதம் என்று நினைத்து பாருங்கள். குரல் வெண்பா என்று சொல்லப்படுகிற அந்த யாப்பு, இந்த யாப்புக்கும் சிந்தனைக்கும் எவ் எத்தனை தொடர்பு என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். அதாவது சிலப்பதிகாரத்தினுடைய கதையை எல்லாம் இன்றைக்கு அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் ஜெயந்தா அவர்கள். பால் நகையால் வெண்முத்து பல் நகையால் கால் நகையால் கழுத்து நகை இழந்த கதை முடிஞ்சு போச்சு. சிலப்பதிகாரத்தினுடைய எல்லா காண்டங்களையும் நாலே வரியில கவிக்கோ சொல்லிவிட்டார். நினைச்சு பாருங்க. அப்போ இதுதான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா நம்முடைய பழைய இலக்கியத்தினுடைய சாரமாக இருக்கிறது. எதையெல்லாம் விட்டு நீங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று நீங்குகிறீர்களோ அதனால் உங்களுக்கு துன்பம் இல்லை. திருக்குறள் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். இதை விட வேற யாராவது நிலையாமை சொல்ல முடியுமா? அதாவது இருட்டுக்கடை அல்வா பிடிச்சிருக்குன்னு சொல்லி தினந்தோறும் வாங்கி வாங்கி லபக்கு லபக்குன்னு போட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா அதுக்கப்புறம் காஃபில கூட ஜீனி போட்டு சாப்பிட முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை போய்விடும் என்பதை திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல். இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை வரும் பிரச்சனை வரும் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் விட்டு நீங்கி விட்டால் அதனின் அதனின் இலன் என்று சொல்லக்கூடியது துறவுக்கு மட்டும்தானே, அது நம்முடைய வாழ்க்கைக்கும் உரித்தான விஷயமாக இருக்கிறது. பரிமேலழகருடைய உரையை ப படித்து பார்க்கும்போது விட்டு விலகுவதே விடுதலைன்னு சொல்றார். இந்த விடுதலைங்கிற சொல்லுக்கு அவர் சொல்லுகிறார், விட்டு விலகுவதற்கு பேரு விடுதலை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் நம்முடைய tamil இலக்கியங்கள் எத்தனை அற்புதமாக இருக்கிறது. tamil இலக்கிய இலக்கியங்களினுடைய செழுமையை இன்றைக்கு கிராமப்புறங்களில் பார்க்க முடியும். நீங்க கிராமப்புறங்களில் நீங்க போனீங்கன்னா ஆறாரோ ஆறிரோ ஆறு அடிச்சா சொல்லியேடு, அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ செண்டாலே, மாமன் அடிச்சானோ மல்லிகைப்பூ தண்டாலே என்று அவர்கள் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பாடலுக்கான ஆர்ஜின் எங்கிருந்து வேர் வருகிறது என்று கேட்டால் பிள்ளை tamil. இன்னும் சொல்ல போனால் பிள்ளை தமிழுக்கான வேர் எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்று கேட்டால் கிராமப்புற மக்களுடைய வாழ்வியல் சடங்குகள் பிள்ளை தமிழாக வந்தது. காலையில நாருமநாதன் சொல்லும் போது அந்த பூவை வைத்துக்கொண்டு ஒரு சடங்கு சொன்னார், இறப்பு சடங்கு. இன்னும் tirunelveli யில நடந்து கொண்டிருக்கிறது. அவ கர்ப்பிணி பெண்ணா இருக்கிறா, கணவன் இறந்து விட்டான். இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பெண் குழந்தையை ஈன்றெடுப்பாள். இவன் இறந்து விட்டானே என்று ஊர் பேசும் என்பதற்காக ஒரு பாத்திரத்துல தண்ணீர் வைத்து எல்லாரும் முன்னாடி அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பூக்களை போட்டு விட்டு அந்த பாத்திரத்தை அப்படி கவுத்திட்டு அவங்க கொண்டு போறாங்கன்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா, இது வந்து குறியீடுன்னு சொல்லுவோம். வெற்றிகரந்தை வஞ்சி காஞ்சி உடுங்கி வச்சு தும்பை வாகை பொதுவியல் பாடான் கைக்கிளை பெருங்கினை என்று சொல்லப்படுகிற அது எல்லாமே குறியீடுகள் தான்.
அந்த குறியீடுகள் எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோமா என்று கேட்டால் இல்லை என்று சொல்லக்கூடியதுதான். மரபு கவிதைகளை பார்க்கும்போது மரபுக்கும் புது கவிதைக்குமான வேறுபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, மரபு கவிதை மேத்தமெட்டிக்ஸ் ஃபார்முலா மாதிரி டெரிவேஷன் மாதிரி இருக்கிறது. அது வெண்பாவா ஆசிரிப்பாவா கலிப்பாவா என்று பாவகைகளுக்கு உட்பட்டு நம்ம எழுத வேண்டும். அதுல சங்க இலக்கியத்தினுடைய கவிதைகளிலே வீரமும் கொடையும் காதலும் பேசப்படக்கூடியதாக இருந்திருக்கிறது. அதுல மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அந்த பாடலுக்கும் அந்த பாடலுடைய வடிவத்திற்கும் தொடர்பு இருந்திருக்கிறது. இன்னைக்கு புது கவிதைகளை நாம் எழுத முடியும். கண்ணை நான் உன்னை மனச்சிறையில் வைத்தேன், உன் தந்தை என்னை மத்திய சிறையில் வைத்து விட்டார், நீ எழுதிட்டு போயிட முடியும். அம்மா நீ ஒவ்வொரு நாளும் நீ மாவு அரைத்து கொண்டே இருக்கிறாய், பொங்கிக் கொண்டு அது தட்டை தூக்கி கொண்டு வெளியே வருகிறது, நீ மட்டும் பொங்காமல் இருக்கிறாய் என்று நம்மால் எழுத முடியும். குழந்தையை தூக்கினால் கை வலிக்கிறது, இறக்கிவிட்டால் மனசு வலிக்கிறது என்று எழுத முடியும். ஆனால் இதை ஃபார்மட்டுக்குள்ள எழுத முடியுமா என்று கேட்டால் அதுதான் மரபு கவிதை. அது தலை தட்டிடக்கூடாது. ஒரு எழுத்து மாறினா கூட, இப்போ கூட நேற்று ஒரு நண்பர் பேசினார், திருக்குறளை எல்லாருக்கும் புரிகிற வகையில் நான் வந்து அழகெல்லாம் பிரித்து விருந்தோம்புதல் அப்படிங்கிறத விருந்து கூட்டல் ஓம்புதல்னு போட்டு நான் எழுத முடியுமான்னு சொன்னார். நீ எழுத முடியாது அப்படின்னு. என்ன காரணம்னு கேட்டால் அது மரபுக்கு கட்டுப்பட்டு யாப்புக்கு கட்டுப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. நேர் நேர் தேமா நேர் படிச்சிருப்பீங்க நீங்கள். கூவிளம் கருவிளம் ஒரு எழுத்து மாறிட்டாலும் சரி உங்களுக்கு தட்டிரும். அப்போ அந்த நேரத்தில் ஃபார்மட்டும் சரியா இருக்கணும், உள்ள உள்ள கண்டென்ட்டும் சரியா இருக்கணும்னு சொன்னா அவர்கள் எத்தனை ஆற்றல் உடையவர்களாக இருந்திருப்பார்கள் என்று நினைத்து பாருங்கள். உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்தெடுப்பது உரைப்பது கவிதை. நம்முடைய கவிதை மரபு என்பது நீண்ட மரபு. நீங்க எட்டு தொகை பத்து பாட்டு இலக்கியங்கள், அதே போன்று நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, திருக்குறள், அப்புறம் வந்து திரிகடுகம், எல்லா இலக்கியங்களையும் படிக்க படிக்க நமக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இத்தனை இலக்கியங்களையும் படிக்க இந்த ஆயுள் நமக்கு போதுமா என்கிற கேள்வி நமக்குள்ளாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த கம்பராமாயணத்துல கம்பருடைய அந்த விருத்தப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த அற்புதமான அந்த சந்தம், அந்த சந்தத்துக்கு நாம சொந்தமாக இருந்து கொண்டிருக்கிறோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் என்கிற பாட்டில் ஒரு வரி இன்னைக்கு நம்மளால் எழுத முடியுமா நினைத்து பார்க்கிறோம். அதை எழுதுவதற்கு நாம் முயன்றோம் என்றால் அதுதான் படைப்பிலக்கியம். இந்த நாள் உங்களுக்கு அந்த சிந்தனையை நிச்சயமாக உருவாக்கி இருக்கும், உருவாக்கி இருக்க வேண்டும். அதற்காக பாடுபட்ட நம்முடைய tamil வளர்ச்சித்துறை துறைக்கும் ஜெயந்தா ஐயா அவர்களுக்கும் பங்கேற்ற அனைவருக்கும் நேரத்தினுடைய அருமை கருதி, என பேசுறதுக்கு எனக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு விஷயம் இருக்குது, ஆனாலும் கூட நேரத்தினுடைய அருமை கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பானவர்களே, மரபு கவிதையினுடைய பல்வேறு நிலைமைகளை எடுத்து வைத்தார்.
உண்மையிலேயே இன்று மரபு கவிதைகள் என்பவை கவிதையினாலே இன்னைக்கு அது புது கவிதை என்பது. ஆனால் மரபு கவிதை மாதிரி எல்லா நிலைகளையும் புது கவிதைகளால் படம் பிடிக்க முடியாது. மரபு கவிதையில் நீங்கள் எதை வேண்டுமானாலும், எந்த உணர்வை வேண்டுமானாலும் சொல்லலாம். இப்போ இலங்கைக்கு போயிட்டு வந்ததை பற்றி சொன்னார், இங்கெல்லாம் போயிட்டு வந்தோம் நாங்கள் ரெண்டு பேருன்னு. ஆனால் இதையே இவர் சொல்கிறார், நம்ம மறந்துடுவோம். இருப்பார், இலங்கை போனோம் வந்தோம் அந்த விஷயங்களை கூட மறந்தோம். ஆனால் இதே ஒரு கவிதையில் சொல்லும் பொழுது, இப்போ காசி ஆனந்தன், அந்த இலங்கையிலேருந்து நான் ஆரம்பிக்கிறேனே, காசி ஆனந்தன் ஒரு அற்புதமான கவிஞன். அந்த ஒருத்தரை மட்டும் வைத்துக்கொண்டு நான் மரபு கவிதையை சொல்கிறேன், அவர் ஒருவரை வைத்துக்கொண்டு. காசி ஆனந்தன் அந்த இலங்கையை, அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தை, ஈழத்தை வர்ணிப்பார். மறக்கவே முடியாதுங்க. கடல் சூழ்ந்த யாழ்ப்பாணம் படகு போல் இருக்கும், அவர் கவிதை. கடல் சூழ்ந்த யாழ்ப்பாணம் படகு போல் இருக்கும், கரை மணலில் நண்டு ஏதேதோ கிறுக்கும், குடை போலும் பனை மரம், பனை மரம் நிறைய இருக்கு, அது எப்படி இருக்கா, குடை போலும் பனை மரம் பார்ப்போரை மயக்கும், கொள்ளை அழகு என்று உலகமே வியக்கும், கோணமா மலை மீதில் அலைமோதி பாயும், கூட்டமாய் இளமான்கள் கடலோரம் மேயும், தேன்நிலா காலத்தில் கடலில் பொன் பூக்கும், தீன் tamil புலவன் கை எழுதுகோல் தூக்கும். இந்த கவிதை அவர் முடிப்பாரு. விழிகளில் வன்னி மண் அழகள்ளி சொரியும், விழிகளில் வன்னி மண் அழகள்ளி சொரியும், வேரில்லா செடியைப் போல் மயில் ஆடி திரியும். அந்த ஓமையை பாருங்க, வேரில்லா செடியைப் போல் மயில் ஆடி திரியும், எழிலார்ந்த மன்னாரில் முத்துக்கள் கிடைக்கும், ஈழத்தின் திசை நான்கும் ஓவியம் படைக்கும். அப்படி நம்ம கண் முன்னால் கூட நிறுத்துவார். அதுதான் மரபு கவிதைக்கு. இந்த விஷயத்தை ஒரு புது கவிதையால் பண்ண முடியாது. அதுதான் மரபு கவிதைக்கு இருக்கிற ஆற்றல். சரி, அழகை மட்டும்தான் மரபு கவிதை வர்ணிக்குமா? கோபம், மரபு கவிதையில் வர்ற கோபத்தை நமக்குள்ள பாடும்போது அவ்வளவு கோபம் நமக்குள்ள வரும். அதே காசி ஆனந்தன் ஈழப்போர் நடக்கும்போது பாடினார் தமிழனை பற்றி. பாடி திட்ட இடையில ஆரம்பிப்பார். தோட்டத்தில் தன்னை அழித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை, தோட்டத்தில் தன்னை அழித்தவன் வீட்டுக்கே தோரணமாகிறது வாழை, நீயும் நாட்டினில் உன்னை அழித்தவன் காலையே நக்கினாய் நீ ஒரு கோழை, கூப்பிட்டு பதவி கொடுத்த பகைவனை கும்பிட்டு வாய்பொத்தி நின்றாய், கூப்பிட்டு பதவி கொடுத்த பகைவனை கும்பிட்டு வாய்பொத்தி நின்றாய், அவன் சாப்பிட்டு மிஞ்சி எரிந்ததை அன்றோ நீ சாக்கடை நாய் போல தின்றாய்.
தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு, தீயவர் தலையை திருக மறந்தாய் உன் தேசத்தை பாரடா நெருப்பு, ஆயிரம் பெருமை படைத்த உன் அன்னை மண் அழிய நீ அல்லவா பொறுப்பு. அந்த அந்த வேகங்க, அந்த கோபம், இந்த மரபு கவிதை, இந்த கோபம். நீங்க இந்திய எதிர்ப்பு போரில் பாண்டியரின் வழிநீயா கண்ணதாசன் கொதிச்சான். பாண்டியரின் வழிநீயா இமயக்கோட்டில் பறந்திருந்த துன்கொடியா, kalainger மண்ணை அதிர்டித்த துன்குலமா, கடல்கள் மூன்றை தாண்டியவர் பரம்பரையா. பெரிய பாடல். சரி, மரபு கவிதையில கோவப்பட மட்டும்தான் முடியுமா? கிண்டல் பண்ணலாங்க, அருமையாக கிண்டல் பண்ணலாம். அதே காசியானந்தன், தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை tamil வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்று அழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்று அழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று நீ தொலைத்தாய், உறவை லவ் என்றாய், உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை, பார் உந்தன் போக்கை, இரவை நைட் என்றாய் விடியாதுன் வாழ்க்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தறி நாக்கை, கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா, கோல tamil மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவனையெல்லாம் சார் என்று சொல்வதா, கண்முன் தாய்மொழி சாவது நல்லதா. துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா. அதாவது முதல்ல வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, லேட்டாகாது நாலு மணிக்கு முடிச்சிருவோம். துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, தொலையாதா tamil இப்படி கேட்டா, பாட்டன் கையில வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டி உதட்டுல என்ன லிப்ஸ்டிக்கா, வீட்டுல பெண்ணின் தலையில் ரிப்பனா, அட வெள்ளைக்காரன்தான் உனக்கு அப்பனா. தமிழா நீ பேசுவது தமிழா. நினைச்சு பாருங்க. இதுதான் இதுதான்ங்க மரபு கவிதை. மரபு கவிதை என்பது எந்த இடத்தில் நீங்கள் வாளை சுழற்றலாம். அப்படிப்பட்ட மரபு கவிதை நீங்க இதன் நோக்க வந்து இந்த மரபு கவிதை எடுத்து படிங்க என் அன்பானவர்களே. அதுதான் அதை படிக்கும் பொழுதுதான் அப்படித்தானே கவிதை எழுதுகிற வா வாய்ப்பு எனக்கு எப்படி வந்தது? நான் மிக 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 சாதாரணமானவன், ஒரு கிராமத்தில் படித்தவன். என்னுடைய கவிதையை படித்துவிட்டு முத்தமிழறிஞர் kalainger, என்னை யாரென்றே அவருக்கு தெரியாது, ஒரு பக்கம் முரசொலியில் எழுதினார். ஒரு வரி இரு வரி அல்ல. பதினொன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி மூன்று முரசொலி உடன்பிறப்பு கடிதம் முழுவதும் நான் உடன்பிறப்பே. எனக்கு அதற்கு முன்பு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். என்னுடைய ஒரு கவிதை தொகுப்பை படித்துவிட்டு பாராட்டி எனக்கு கவிதை கடிதம் எழுதியிருந்தார். நான் அவரை பார்க்கவில்லை. உடன்பிறப்பே வளர்பிறை கவிஞர் என்று வாழ்த்திய தம்பி nellai ஜெயந்தாவை இன்னும் நேரிலே பார்த்ததே இல்லை. அப்படிதான் ஆரம்பிச்சார் அந்த கடிதத்தை.
அதற்கு பிறகு அவரிடம் நான் போய் பார்த்தேன். எனக்கும் அவருக்குமான ஒரு பெரிய இலக்கிய நட்பு ஏற்பட்டது. அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு, அவரை பார்ப்பதற்கு எந்த அப்பாயின்மெண்ட்டும் தேவையில்லை. ஐயா தர்மர் அவர்கள் சொன்னார்களே, tamil எனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்று. அப்படித்தான் என் போன்றவர்களுக்கு அப்படித்தான் கொடுத்தது. எந்த அப்பாயின்மெண்ட்டும் தேவையில்லை. உடனே குழந்தைகளுக்கு அண்ணால என்ன வேணும் உனக்கு, ஏன்னா அவ்வளோ ஒரு தாய் மனம் படைத்தவர் kalainger. அவரை பழகி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு உயர்ந்தவர் என்று. என்னுடைய குழந்தைகளுக்கு இன்ஜினியரிங் anna யூனிவர்சிட்டியில் வேலை, படிப்புக்கு இடம் நேரில் வந்து அவ்வளவு. என்னுடைய மகள் சொல்லுங்க, ஒரு நான் மிக மிக நான் வெறும் பூஜ்ஜியம் இல்லையா, என்னுடைய மகள் திருமணத்திற்கு நேரிலே வந்து வாழ்த்தினார். உடல்நலம் இல்லை, நீங்கள் ஓய்வெடுங்கள் என்று மருத்துவர் சொன்ன போதும் இல்லை இல்லை நான் போக வேண்டும். அவரை இழுத்து வந்தது tamil. அந்த tamil தான் அப்படி நேசித்தார். அந்த மரபு கவிதைகள் நான் எதற்காக திரும்ப திரும்ப உங்களை சொல்கிறேன் என்றால், என் போன்றவர்கள் நானே எழுதுகின்ற பொழுது பொறியியல் படிக்கிற எங்களால் ஏன் உங்களால் முடியாது? மரபு கவிதை நிறைய படியுங்கள். அந்த மரபு கவிதை படிக்கும்போது அதில் இருக்கிற சுகம்தான் படிப்பாளியைத்தான் பிறகு படைப்பாளியாக அதை மாற்றும். ஆக நீங்கள் மரபு கவிதைகள் நிறைய படியுங்கள், நிறைய எழுத பழகுங்கள். ஏன்னா நான் நாகர்கோவில் பாலிடெக்னிக்கில் படிக்கின்ற பொழுதுதான் அங்கே தான் முதன் முதலாக அந்த மண் தான் என்னை கவிஞனாக உருமாற்றுகிறது கொஞ்சம் கொஞ்சமாக. அங்கே நிறைய அந்த ஆண்டு மலருக்கு எழுத ஆரம்பித்து படிக்க ஆரம்பித்து அப்படி தான் வளர்ந்தோம். அதற்கு மரபு கவிதைகள் எப்பொழுதுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய அது ஒரு தாய் வீடு மாதிரி. அதிலிருந்து வந்தன புது கவிதைகள்.